Hello everyone, நான் உங்கள் doctor Syed Azharuddin, neonatologist plus pediatrician. இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. என்ன அப்படின்னா, எப்போ பேர்லாம் தாய்ப்பால் நம்ம வந்து பேபிக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வீடியோ. எப்போ பேர்லாம் கொடுக்கக்கூடாதுன்னா, பேபி வந்து ஆக்சுவலி ஹங்க்ரி அப்படிங்கிற ஒரு சிம்டம்ஸ் வந்து அழுகிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு ஒரு சில க்ளூவை வச்சு காமிச்சிடும். நம்ம வந்து ஏற்கனவே நம்ம இதை வந்து சொல்லியிருக்கிறோம், எப்போ வந்து பேபிக்கு வந்து பசிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி ஸ்டேஜ் தான் பேபி வந்து அழுக ஆரம்பிக்கும். ஸோ அழுகிறப்ப பேபிக்கு வந்து டைரெக்டாக ஃபீட் பண்ணணும்னு நினச்சிட்டு டைரெக்டாக ஃபீட் பண்ணாதீங்க. முதல்ல அவங்கள வந்து கையில் தூக்கி வச்சு அவங்களோட அழுகையை முதல்ல நிறுத்துங்க. அழுகை நிறுத்துனதுக்கு பிறகு தான் நீங்கள் ஃபீடிங் கொடுக்கணும். அவங்க அழுதுகிட்டே இருக்கும்போது நீங்கள் ஃபீடிங் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபீடிங் வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு பதிலாக லங்ஸுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒன்று. ரெண்டாவது விஷயம், பேபிக்கு வந்து மூச்சு திணறல் அதிகமாக இருக்குது, அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரீத் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அந்த டைமில் நீங்கள் ஃபீட் பண்ணக்கூடாது. இது எப்போ மோஸ்ட்டாக நடக்கும் அப்படின்னா, பேபி அழுதுகிட்டு இருக்கும்போதும் ஃபாஸ்ட் ப்ரீத்திங் இருக்கும். ஸோ மூணாவது டைம் நீங்கள் எப்போ வந்து ஃபீட் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னா, பேபிக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும்போது இந்த நெஞ்சு வந்து நெஞ்சும் வயிறும் சேர்ற அந்த பகுதி வந்து உள்வாங்கும். ஸோ அந்த கண்டிஷன்லையும் நீங்கள் வந்து ஃபீடிங் பண்ணக்கூடாது. அப்புறம் நாலாவது கண்டிஷனில் பேபிக்கு வந்து காஃப் அண்ட் கோல்டு, அதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா கோல்டு இருக்கும்போது, அதாவது நோஸ் பிளாக் இருக்கும்போது, இது வந்து ஒரு சில பேபிக்கு ஆகும். என்ன அப்படின்னா, மூக்கு அடைச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் ஃபீடிங் கொடுத்தீங்கன்னா வாயும் பிளாக் ஆகிடுச்சு, மூக்கும் பிளாக் ஆகிடுச்சு. ஸோ அவங்களால ஃபீடிங் எடுக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுங்கள். பண்ணும்போது அவங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குதுன்னா அந்த ஃபீடிங்கை ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு மூக்கடைப்புக்குள்ளே ட்ரீட்மெண்ட் எடுங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போதும் நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள ஃபீடிங் பண்ண வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் எப்படி ஃபீடிங் பண்ண வைக்கலான்னு கேட்டால், ஃபீடை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் ஊட்டி விடலாம். ஊட்டி விடும்போது அவங்களுக்கு கேப் கிடைக்கும், குடிக்கிறதுக்கும் நீங்கள் அந்த கொடுக்குற அந்த டைமுக்கும் கேப் இருக்கும். அதனால் மூச்சு விட்டு பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்கும். ஸோ அவங்க வந்து ரிலாக்ஸ்டாக வந்து ஃபீட் எடுப்பாங்க. ஸோ இந்த சொன்ன விஷயமெல்லாம் வந்து எப்போ வந்து ஃபீடிங் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன விஷயம். ஸோ இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பேபிக்கு வந்து ரிப்பீட்டடாக, அதாவது நிமோனியா ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா நிமோனியா வர்றதை நம்ம வந்து தவிர்க்கலாம். ஸோ நிமோனியா வர்றதை தவிர்க்கலாம் அப்படிங்கிறது வந்து ஃபீடிங்காக, அதாவது இன்ஃபெக்ஷன் வந்து நிமோனியா வரும். ஃபீடிங்கே வந்து நீங்கள் வந்து கரெக்டான டைமில் கொடுக்காம தப்பான டைமில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்பையும் வந்து நிமோனியா வரும். அதுக்கு பேர் தான் ஆஸ்பிரேஷன் நிமோனியா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வர்றதை நம்ம மேக்சிமம் நம்ம தவிர்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் நான் நெக்ஸ்ட்டு போஸ்ட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Until then, bye.